வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்றைக்கி செய்யப்படுறது வந்து ராஜ்மா மசாலா. ராஜ்மாங்கிறது வந்து நம்ம நார்த் இந்தியனில் சொல்கிறது. நம்ம ஊரில் வந்து இது சிகப்பு காராமணிம்பாங்க. இது வந்து ரொட்டி நானோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அது இல்லாமல் இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஒரு கிலோ ராஜ்மா வந்து எட்டு கிலோ ஆட்டுக்கறிக்கு ஈக்குவலானது. ஒரு நூறு கிராம் எடுத்தாவே ஒரு கிலோ ஆட்டுக்கறிக்கு தேவையான ச ப்ரோட்டீன் எல்லாம் கிடைக்குதுல. ரொம்ப சத் சத்துள்ளது. இது வந்து புலாவோட சப்பாத்தி பரோட்டாவோட சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு எப்படின்னு இன்றைக்கி பஞ்சாப் ஸ்டைல் நான் பண்ணி காமிக்கிறேன்.
சிகப்பு காராமணி இது இது ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு இது நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்த பிறகு இது ராஜ்மா மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம், ஒன்றரை கிலோ தக்காளி, காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூனு, ஜீரா பவுடர் ஒரு ஸ்பூனு, சோம்பு பவுடர் ஒன் ஸ்பூனு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, த கொத்தமல்லி பொடி ரெண்டு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, கல் உப்பு, பட்டை லவங்கம் ஏலக்காய், அரை ஸ்பூன் கரம் மசாலா பவுட்ரு, இஞ்சி பூண்டு அரைச்சது, முந்நூறு எம்எல் எண்ணெய், அமுல் ஃப்ரெஷ் க்ரீம். இது வந்து க்ரீம் மெயினாக யூஸ் பண்ணுவோம் ராஜ்மா மசாலாவில். இப்போ வந்து நம்ம பண்ணுறதுக்கு முந்நூறு எம்எல் எண்ணெயை நல்லா ஊற்றி சூடு பண்ணணும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நெய் கூட ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு பிரியாணி இலை, ரெண்டு கிராம் பட்டை லவங்கம் ஏலக்காய், இதை நல்லா சூடு பண்ணணும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட சாப்பிட சுவையாக இருக்கும். நல்லா சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு கிலோ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நம்ம வந்து சிவப்பு காராமணி வந்து ஒன்றரை கிலோ எடுத்துக்கிறோம். அது இங்கிலீஷில் வந்து கிட்னி பீன்பாங்க. ஒரு பத்து மிளகா வெட்டி போட்டுக்கணும். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை, கம்மியானோம்னா கொஞ்சம் கம்மியாக அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து பத்து மிளகா பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு கல் உப்பு. கல் உப்பு வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ராஜ்மா மசாலா ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் இந்த கல் உப்பு யூஸ் பண்ணுறதுனால. போட்டு நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு இரநூத்தம்பது கிராம் இஞ்சி பூண்டை அரைச்சதை சேர்த்துக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் எந்த அளவுக்கு வ வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். நல்லா மசாலா நல்லா போட்டு வதக்கணும். ஒன்றரை கிலோ தக்காளியை நல்லா ஸ்லைஸாக நறுக்கிக்கணும். ஒன்றரை தக்காளியை ஒன்றரை கிலோ தக்காளி அதில் சேர்க்குறோம். இது வந்து தக்காளி வந்து கொஞ்சம் சிகப்பாக இருக்கணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். மினிமம் ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். இது நல்லா வதக்கின பிறகு பத்து பாஞ்சு நிமிஷம் ஆன பிறகு இந்த அளவுக்கு இந்த சைஸில் நல்லா தொக்கு மாரி இருக்கும், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டு நல்லா வேக வச்ச ராஜ்மா மசாலா, ராஜ்மாவை இது வந்து சிகப்பு காரமணிமாங்க. இதை எடுத்து இதில் இந்த மசாலாவில் வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விடணும். ராஜ்மா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு பவுட்ரு, அரை ஸ்பூன் கரம் மசாலா பவுட்ரு, ஒரு ஐம்பது கிராம் அமுல் ஃப்ரெஷ் க்ரீமு. இந்த க்ரீம் வந்து போடுறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மசாலா, ராஜ்மா மசாலா. ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய், ஒரு பத்து கிராம் கொத்தமல்லியை தலையை தூவி விடணும். அருமையான ராஜ்மா மசாலா ரெடி. இது வந்து புலாவோட, சப்பாத்தி, பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.